மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அதற்கு ஜனங்கள் எல்லாரும், இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். ஜனங்கள் என்ன சொன்னாங்க? இயேசுநாதரை கொல்லணும், சிலுவையில் அறைஞ்சு கொல்லணும்னு குரல் கொடுத்தாங்க. அவங்க பிலாத்து சொன்னா கை கழுவிட்டான். இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் குற்றமற்றவன் என்று கை கழுவிட்டான். இவன் வாய் வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். சொல்லாட்டாலும் இந்த இரத்தப்பழி பிள்ளைகள் மேல வந்திருக்கும் தான். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேலருக்கு நிம்மதி இல்லை. ஏன் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நாடு அவங்களுக்கு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இஸ்ரேல்னு ஒரு நாடு உதயமான அன்னைக்கே யுத்தம். அன்னைக்கே சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளும் யுத்தத்துக்கு வந்தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு பெரிய யுத்தம். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நிம்மதி இல்லை. ரத்தம் தான், ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் ஏதோ படுக்கறை சமையலறை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்டிலும் பதுங்கறை இருக்கு. ஒவ்வொரு வீடு வீடு கட்டும்போது பங்கர்னு ஒன்று கட்டுறாங்க. ஒரு அண்டர் கிரவுண்டு மாதிரி காங்கிரீட்ல ஒரு அறை கட்டுறாங்க. ஏதாவது குண்டு வெடிப்பு குண்டு வீச்சு வந்துச்சுன்னா அதுக்குள்ள போய் இருந்துப்பாங்க. உலர்ந்த உணவுப் பொருட்களை வாங்கி வச்சுக்கிறாங்க. ட்ரை ஃபுட்டு, உள்ள தண்ணீர் எல்லாம் உள்ள இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு உள்ள இருந்து உயிர் பிழைக்கிற மாதிரி உள்ள பதுங்கு அறைகள் ஒவ்வொரு வீட்டிலும் கட்டுறாங்க இஸ்ரேல்ல. ஒரு நாள் கூட அங்க நிம்மதி இல்லை. தீவிரவாதிகள் தாக்குதல், வெளிநாட்டு படையெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் தாண்டிடுச்சு. அதுக்கு முன்னால கிட்டத்தட்ட பத்தொன்பது நூற்றாண்டு நாடே கிடையாது. அகதிகளாக ரஷ்யாவினுடைய ஸ்டாலின் ரெண்டு கோடி யூதர்களை கொன்றான். ஹிட்லர், ஜெர்மனியினுடைய ஹிட்லர் நாற்பது லட்சம் யூதர்களை கொன்றான். நாடற்றவர்களாக அகதிகளாக பத்தொன்பது நூற்றாண்டுகள் அலைந்தார்கள். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு நாள் கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லை. காரணம் என்ன? இயேசுநாதருடைய இரத்தப்பழி. அவங்க இயேசுநாதரை விசுவாசிச்சு அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டிருந்தா இது நீங்கி இருக்கும், சமாதானமா இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வெற்றி இரு கிடைக்குது. அது தீவிரவாதிகளின் தாக்குதலோ பக்கத்து நாடுகளின் போரோ அவங்களுக்கு ஒரு நாள் கூட தோல்வியே கிடையாது. வெற்றி கிடைக்குது, ஆனா நிம்மதி இல்லை. ஒரு நாள் கூட நிம்மதி இல்லை. இதான் காரணம். இன்னும் விடலை. இயேசுநாதருடைய இரத்த பழி இன்னும் அவர்களை விடலை. என்னைக்கு அது விடும்? ஒரு நாளிலே அந்தி கிறிஸ்துவனுடைய வெளிப்பட்ட பிறகு ஒரு நாளிலே அவர்களை இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவார்கள். அவர்களுக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் உண்டாகும், இயேசுதான் தேவனுடைய குமாரன் என்று ஒரு புரிந்து கொள்ளுதல் உண்டாகும். Jesus வே நாங்க உம்மை நம்புறோம், நீங்க வாங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்பதான் இயேசு வருவார். ராஜாதி ராஜாவாக அவர் இறங்கி வந்து அந்தி கிறிஸ்துவை அழித்து இந்த உலகத்திலே ஒரு யூத பேரரசை நிலைநிறுத்துவார். ஆயிரம் வருஷம் யூத பேரரசின் பேரரசனாக ஆளுவார். அது வரைக்கும் இந்த இரத்தப்பழி யூதர்களை சும்மா விடாது, இஸ்ரவேலர்களை சும்மா விடாது. இஸ்ரவேல் மக்களை அவங்களுக்கு நான் அவங்கள நான் சபிக்கலை, அவங்களுக்கு எதிராக நான் பேசலை, இதான் உண்மை. இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விண்ணப்பம்னு பவுல் சொன்னா நானும் ஜெபம் பண்றேன். இஸ்ரவேல் நாட்டுக்காக நானும் ஜெபம் பண்ணேன். நான் பஞ்சாபுக்கு போயிருந்த போது ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் ஒருவருடைய அலுவலகத்தில் நான் தங்க வைக்கப்பட்டேன். அவருடைய அலுவலகத்திலே குளிர்சாதனம் பண்ணப்பட்ட அவருடைய அலுவலகத்தில் ஒரு இந்திய கொடி, ஒரு இஸ்ரேல் கொடி இருந்துச்சு. அந்த அரசியல் தலைவர் சொன்னாரு, இது என் நாட்டு கொடி, இது என் ஆண்டவருடைய நாட்டு கொடினாரு. இப்ப ஆம் ஆத்மி தான் கட்சியை பிடிச்சி பஞ்சாப் ஆளுகிறது. அதனால தேவ பிள்ளைகள் நாமெல்லாம் இஸ்ரேலை நேசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா என்னைக்கு அவங்க Jesus வை ஏற்றுக்கொள்றாங்களோ அன்னைக்கு தான் அந்த இரத்த பழி நீங்கும். அவர்களுக்காக நாம் இன்னும் ஜெபிப்போம். ஆமென்.